இன்றைய MinKaithadiயில் நீங்க பார்க்க போவது எழுத்தாளர் சுஜாதா அவர்களை பற்றி. பிப்ரவரி 27 இன்று பல்பரிமாண எழுத்தாளர் சுஜாதா நினைவு நாள். இவர் தேடாத தலைப்பே இல்லை எனும் அளவிற்கு அனைத்து துறையிலும் தனது எழுத்தை சேர்த்தவர். எந்த மரபையும் உடைக்கின்றபையாது ஒரு புதுமையான இலக்கியம் தேஆன்றும் என்ற வகையில் அதுவரை இருந்த எழுத்து நடைகளை மாற்றி தனக்கென்ற வகையில் வேகமான சுவாரஸ்யமான நடைக்கு சேர்த்தார். தமிழகத்தின் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்களில் ஒருவராவார். இயற்பெயர் ரங்கராஜன். தனது தனிப்பட்ட கற்பனை மற்றும் நடையால் அனைவரையும் கவர்ந்துள்ளார். சுஜாதாவின் முதல் கதை 1953ஆம் ஆண்டு சிவாஜி என்ற பத்திரிகையில் வெளிவந்தது. இவர் சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் நூல்கள், கவிதைகள், கட்டுரைகள், திரைப்பட கதை வசனங்கள், தொலைக்காட்சி நாடகங்கள் என பல துறைகளில் தன் முத்திரையினை பதித்தவர். இவரது எழுத்து வரிகளில் கலந்திருக்கும் நகைச்சுவை அலாதியானது, நாசூக்கானது. வேர்ட்ஸ் அளவை குறைத்து கதையில் தன்னுடன் ரீடர்ஸ் வரச் செய்து பெரும்பாலானவற்றை ரீடர் எல்லாம் ஊகித்து உணரும் வகையிலான இரசாயனத்தை தனக்கும் ரீடர்ஸ் எல்லோரும் தனது மியாழி நடை மூலம் ஏற்படுத்தியவர். சூழ்நிலைகளையும் சம்பவங்களையும் கூர்ந்து அவதானித்து அவற்றை சிக்கனமாக எழுதி முடிக்கின்ற சாகசக்காரர். தலைமுறை இடைவெளி இல்லாமல் இக்கால இளைஞர்களினதும் எண்ணோட்டங்களையும் புரிந்து எழுத்திலும் இளமையை கியாண்டு வந்தவர். ஆரம்பகால இவரது சிறுகதை முயற்சிகள் இன்றும் பிரமிப்பூட்டுபவை. வேறுபட்ட கருக்கள், வேறுபட்ட அணுகுமுறைகள் எழுத்தில் வடிக்க முடியாதவை. சிக்கலான மருத்துவ, விஞ்ஞான, தொழில்நுட்ப, கணனி விடயங்களையும் மிக எளிமையான 40 வருஷமா உங்களை தொடர்ந்து படித்து வருகிறேனே, என்னை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று நீண்ட யோசனைக்கு பிறகு சுஜாதா சொன்ன பதில்தான் அவருக்கான இலக்கிய இடம். சுஜாதா சொன்னார், 40 வருஷம் உங்களை தொடர்ந்து படிக்க வைத்திருக்கிறேனே, என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதேதான். ஒரு வாசகனை தொடர்ந்து தன்னை வாசிக்க வைப்பது எளிதல்ல. கால மாற்றங்களை உள்வாங்கி எல்லா வகையான வாசக பரப்பையும் வயது கடந்து தன் எழுத்துக்குள் கட்டி போடும் சக்தி சுஜாதாவுக்கு இருந்தது. 100க்கும் அதிகமான புஸ்தகங்கள் எழுதியவர் சுஜாதா. 70 வயதைத் தொட்ட போதும் படைப்பாற்றலில் முதுமை அவரை தொடவில்லை. முதுமை என்ன செய்யும் என்பதை ரொம்ப ஜாலியாக ஒரு கட்டுரையில் சொன்னார். மெரினா கடற்கரையில் பெஞ்சில் உட்கார்ந்த ஒரு தாத்தா. சுஜாதாவே அப்ப 70 வயசு தாத்தாதான். You are a writer, எனக்கு எத்தனை வயசு சொல்லுங்க பார்க்கலாம் என்றார். இந்த மே 12 வந்தா வயசு 82. அந்த தாத்தாவுக்கு தாத்தா ஆச்சரியப்பட்டு போனார். என்ன ட்ரிக்கு இது?
என்றார் வியந்து. ஒரு ட்ரிக்கும் இல்ல சார். நேத்திக்கு தான் இதே பெஞ்சில வந்து உக்காந்து உங்க வயசு பர்த்டே எல்லாம் சொன்னீங்க. இப்ப மறந்துட்டீங்க. இதுதான் முதுமையின் சிக்கல். We miss you Sujatha sir. நன்றி, வணக்கம்.